அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில சிம்மம் ராசிக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். இது ஒரு கைடன்ஸ்க்காக எடுத்துங்க. வாழ்க்கையில நிறைய பயணங்கள் வாழ்க்கையில போயிட்டு இருக்கிறோம். எல்லா பயணமும் வந்து ஒரு பர்பஸுக்காக ஒரு டெஸ்டினேஷன் தெரிந்து போறோம். ஆனா இந்த வாழ்க்கை பயணம் என்பது மட்டும் டெஸ்டினேஷனே தெரியாம சில நேரங்கள்ல புரியாத பயணமாக மாறிடுது. இப்ப சிம்ம ராசிக்கு இப்போ வாழ்க்கையே புரியாத பயணம் போலதான் இருக்கும். சோ அந்த வகையில தான் இந்த பதிவு பார்க்க போறோம். கெட்ட நேரம் வரும்போது பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்பதான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே புரியாத பயணமா தெரியும். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி காலகட்டம். அப்ப அந்த அஷ்டமத்து சனியோட காலகட்டத்துல நம்ம எந்த பக்கம் எடுத்து வைக்கிறது, எடுத்து வைக்கிற பாதையெல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே இடியை போல கஷ்டங்களை தான் கொடுக்குது, மாற்றங்களை தான் தருது என்பது போன்ற சிந்தனைகள் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கும். இது வந்து பெரும்பாலானோருக்கு, இதுல அதிர்ஷ்டசாலிகளும் இருப்பீங்க. ஒரு நல்ல தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க இந்த சிம்ம ராசிக்கே கூட பாத்தீங்கன்னாக்க பெரிய கஷ்டம் இல்லாம சில பேர் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். ஆனாலும் பெரும்பாலானோருக்கு பண கஷ்டம், பொருளாதார ரீதியாக வேலையில ஒரு பிரச்சனை, வேலையில மாற்றங்கள், இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம், பேசியிருக்கிற. குடும்ப வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு சொல்லியிருக்கிற, குடும்ப வாழ்க்கையில பிரிந்திருப்பீங்க, சில பேர் கூட சேர்ந்திருப்பீங்க, சேர்ந்த பின்னாடி கூட என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்ற விஷயம்லாம் இருந்துட்டு இருக்கும். பழசு கிளறக்கூடாது, பழைய விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப பேசாம இருக்கிறதா இந்த மாசத்துக்கு முக்கியமா நான் சொல்லக்கூடிய அட்வைஸே. இந்த ராசிநாதன் சூரியன் வந்து ஆறாம் பாவகத்தில் இருக்கிறாரு. முதல் பதிமூணு நாள் முயற்சி நிறைய செய்வீங்க. அதாவது சவாலும் வளர்ச்சியும் கலந்த மாதமா இருக்கும். வேலை விஷயமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலை தேடக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்கள், அரசு பணிக்காக தேர்வு எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு உங்க சுய ஜாதகத்தில் அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருந்தாக இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒன்பது குடியவன் பாக்கியாதிபதி செவ்வாயும் ஆறாம் பாவகத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். சூரியனும் பலம் பெறக்கூடிய காலகட்டம் உத்தராயண காலகட்டம் ஆறாம் பாவகத்துல இருக்கு முதல்ல. சோ அப்போ பாத்தீங்கன்னாக்க ராசிநாதன் ஆறாம் பாவகத்தில் இருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான். நெகட்டிவ் தாட் இருக்கும், அதே சமயத்துல கவலை இருக்கும், அந்த மாதிரி புரியாத பயணமா இருக்கும் வாழ்க்கை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை விஷயத்துல நீங்க துணிஞ்சு தன்னம்பிக்கையோட தேடினீங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இருக்கிற வேலையிலயும் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். இருக்கிற வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். உங்களுக்கு தொல்லை குடித்த மேலதிகாரிகள் அல்லது சில பேர் உங்களை விட்டு விலகலாம். அவங்களுக்கு இடமாற்றம் வரலாம் அல்லது உங்களுக்கு இடமாற்றம் வரலாம். சோ அப்போ எதிர்த்து நின்று எதிர்பார்ட்டம் ஆடி ஜெயிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். இந்த செவ்வாய் வந்து மாசம் ஃபுல்லாவே ஆறாம் பாவகத்துலதான் இருக்கு. தந்தையின் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க.
அதே போல தந்தையால் ஆதாயங்கள்லாம் இருக்கும். வழக்குகள் இருக்கீங்கன்னா வழக்குகள்லாம் சக்சஸ் ஆக இருக்கும். குறிப்பா பூர்வீக சொத்து வழக்கு அல்லது டிவோர்ஸ் கேஸ் வழக்கு போன்றவையெல்லாம் இருக்கு அப்படின்னாக்க இந்த நேரத்துல வழக்குகளில் கூட நல்ல ஒரு தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, வேலை கிடைக்கும். இதெல்லாம் வந்து முதல் பகுதியிலேயே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். அடுத்தது ஏழாம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, அதே போல புதன், சுக்கிரன் இந்த கிரக சேர்க்கை மாதம் ஃபுல்லா மேக்சிமம் இருக்கு. அதுல புதன் வந்து பாத்தீங்கன்னாக்க இருபத்தி ஆறு பிப்ரவரி அன்று வக்கரமாகுது. சோ அப்போ ராசியில கேது, இது வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சதயம் நட்சத்திரத்திலையும் கேது பகவான் பூரம் நட்சத்திரத்திலையும் இருக்கு. அந்த வகையில குறிப்பா இந்த காலகட்டத்துல ஒரு மன அழுத்தம் இருக்கும். எதையாவது ஒண்ணு போய் செஞ்சு அதுல போய் மாட்டிக்காம உஷாரா இருக்கணும். அதுவும் சில திட்டங்கள், சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அது வந்து கவர்ச்சிகரமானதாகவே இருக்கும். அதுல நம்பி நீங்க வந்து போனீங்கன்னாக்க அப்புறம் வெம்பி வெம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதாவது குறிப்பா மன அழுத்தத்தை கொடுத்துரும் இந்த கேது வந்து ராசியில் இருக்கிறதுனால. குறிப்பா அது விரயமாகும், பணம் விரயமாகும். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்றீங்கன்னு வச்சீங்களேன், இப்போ ஒரு நல்ல பில்டரை நீங்க செலக்ட் பண்ணலன்னா அல்லது நீங்களே இறங்கி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டரை செலக்ட் பண்றீங்கன்னு வச்சீங்களேன், அவர் இதுக்கு முன்னாடி நல்லா கூட கட்டியிருப்பாரு, ஆனா உங்க நேரம் உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாரு. சோ அப்ப அந்த மாதிரி தேர்ட் பர்சனை வச்சு நீங்க பில்டிங் பண்றீங்க அல்லது வீடு வாங்குறீங்கன்னா கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் நீங்க இன்வால்வ் ஆகாம வாழ்க்கை துணைவரோ அல்லது வேற ஃபாதரோ மதரோ அல்லது வேற ஒரு நல்ல நண்பரோ அவங்கள வச்சு நீங்க இந்த காரியத்தை நடத்தலாம். ஆனா நீங்க இதுல இன்வால்வ் ஆகாம இருந்தீங்கன்னா காரியம் சக்சஸ் ஆகும். அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு பகவான், அதே போல சுக்கிரன் புதன் சேர்க்கை. இது வந்து என்ன அமைப்புகளை கொடுக்கும்னாக்க மாதத்தோட பிற்பகுதியில சூரியனும், அதாவது பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து சூரியனும் ஏழாம் இடத்துக்கு வந்துருது. அந்த வகையில கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஈகோ கிளாஷ் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே போல பழைய விஷயத்தெல்லாம் இப்ப பேசி கிளறக்கூடாது, அது வந்து மேலும் சில சங்கடங்களை ஏற்படுத்தும். இப்ப வாழ்க்கை துணையரோட சண்டை சச்சரவு பிரச்சனை ஒரு காலத்துல இருந்தது. சில பேர் வந்து சேர்ந்திருப்பீங்க. அந்த சேர்ந்த பின்னாடியும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ற ஒரு கவலை இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? இப்போ போயிட்டு அந்த பழைய விஷயத்தை கிளறும் போது அது மேலும் கொஞ்சம் பிரச்சனையை உருவாக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதே போல ஈகோ விட்டுட்டு இப்போ இன்னொன்னு இன்னொருத்தர் சொல்றதை கேட்டு, அதாவது தேர்ட் பர்சனுடைய இன்டர்ஃபியரால இந்த குடும்ப வாழ்க்கை பாதிக்கக்கூடிய அம்சங்கள் நிறைய உண்டு. அந்த தேர்ட் பர்சனோட இன்டர்ஃபியரோ அல்லது இன்னொருத்தர் சொல்றதை கேட்டுட்டு நீங்க வாழ்க்கை துணையரோட நீங்க பேசும்போது அது பாதிப்பு கொடுக்கும். எதுனாலையும் மனம் விட்டு வெளிப்படையா டைரக்டா வாழ்க்கை துணையர்கிட்டே பேசிட்டீங்கன்னு வச்சீங்களேன், ஏதாவது பிரச்சனைனா கூட அப்பயே அந்த இடத்துலயே சால்வ் ஆயிடும். ரெண்டு பேருக்குள்ளும் ஒளிவு மறைவு இல்லாம வாழ்ந்தீங்கன்னாக்க வாழ்க்கையில பிரச்சனையே இல்லாம போயிடும். அதே போல கடந்த கால தவறுகள் என்பது மனித இயல்பு தான். நிறைய பேர் தவறு செய்யாதவங்க யாரும் இல்லை. ஏதோ ஒரு வகையில தவறுகள் நடந்திருக்கலாம். அந்த தவறுகளை மன்னித்து மறப்பது என்பது வாழ்க்கையில இனி வரும் காலத்துல வரக்கூடிய காலத்துல நிம்மதியை தரும். சோ அப்போ பழச கிளறாம இருக்கிறது இந்த மாதத்துல புத்திசாலித்தனம், கணவன் மனைவி உறவு நிலையில. அதே போல மூன்றாவது நபரை அலோவ் பண்ணாம இருக்கிறது புத்திசாலித்தனம். அதே போல காதலர்களுக்குள்ள எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா மாதத்தோட பிற்பகுதியில தான் இந்த பிரச்சனை எல்லாம். அதாவது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சூரியன் ஏழாம் இடத்துக்கு வந்த பிறகு. அதே போல இந்த ராகு சூரியன் சேர்க்கை, புதன் சுக்கிரன் சேர்க்கை எல்லாம் இருக்கிறதுனால ஆல்ரெடி காதலிச்சுட்டு இருக்கிறீங்கன்னாக்க ஒரு மனஸ்தாபம் வந்தாலும் ஒரு நெருக்கம் இருக்கும். தாம்பத்திய சுகத்திலையும் ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் இருக்காது. தாம்பத்திய வாழ்க்கையில நம் நல்லாவே இருக்கும். அதாவது கணவன் மனைவி ஒரே வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் மனஸ்தாபங்கள்லாம் வந்து போனாலையும் தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சியா தான் இருப்பீங்க. அதே போல காதலர்களுக்குள்ளேயும் வந்து மகிழ்ச்சியா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள் அப்பப்போ பிரியறது, அதாவது ஒரு நாள் பேசாம இருக்கிறது, இன்னொரு நாள் பேசுறது, இந்த மாதிரியான சங்கடங்கள் இருந்தாலும் காதலர்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருமணம் ஆகாத இருக்கீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திப்பீங்க, அல்லது எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்போ, வரன் வர்றது, பேச்சுவார்த்தை நடத்துறது போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல சப்போஸ் திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, தனியா இருக்கீங்க, மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா மறுமணத்திற்கான வரன் வரும். காலகட்டத்தை பொறுத்தவரை வீடு வாகனம் சம்பந்தமான செலவுகள் உண்டு. அதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது அல்லது வீடு மாற்றம் சில பேருக்கு அதுல செலவுகள், அல்லது வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்குறது போன்றவை இந்த மாதத்தில் ஏற்படும். அதே போல சில பேருக்கு ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை, நிறைய பர்ச்சேஸ் பண்றது, இது குடும்பத்துக்காக, இதெல்லாம் கொஞ்சம் நிறைய எக்ஸ்பென்சஸ் ஏற்படுத்தும். அந்த எக்ஸ்பென்சஸால கொஞ்சம் கடன் படக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்குலாம் இருக்கு. கடனுடைய அழுத்தங்களும் கொஞ்சம் ஏற்படும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் வந்து வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும், உங்களின் உடல் நலத்திலையும் கவனம் செலுத்திக்கணும், பிள்ளைகளின் உடல் நலத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா வந்து உடல் நலம் விஷயத்துலதான் நிறைய விரயமாகறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ சுப விரயங்கள் கொஞ்சம் செஞ்சிருங்க. சுப விரயம்ன்றது தான தர்மம் பண்றது, அதாவது பாதிக்கப்பட்டவங்க இல்லாதவர்களுக்கு தான தர்மம் பண்றீங்க. குறிப்பா ஆதித்ய இருதயம் கேட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. சூரிய நமஸ்காரம் பண்றீங்க, ஆதித்ய இருதயம் கேட்கலாம், படிக்கலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது நல்ல பலனை ஏற்படுத்தும். கும்பகோணம் அருகாமையிலே இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம். அது கூட உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியும், அதே போல சத ஒரு குடும்பத்தோட போயிட்டு வரீங்கன்னா ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் கூட கொஞ்சம் நீங்கும். அதே போல அல்லது எங்கேயாவது ஒரு சுற்றுலா மாதிரியாவது வாழ்க்கை துணையோட பிள்ளைங்களோட நீங்க இந்த மாசத்தை பொறுத்தவரை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி போயிட்டு வந்தாலுமே உங்களுக்கு மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். அப்போ வந்து ஒரு டென்ஷன் இல்லாம குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல வைப்ரேஷன் ஸ்ப்ரெட் ஆகும். அதை ஃபாலோ பண்ணுங்க. அஷ்டமாதிபதியாகவும் ஐந்தாம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்திலிருந்து வக்ரம் பெற்று இருக்கிறாரு. சோ குரு வக்ரம் அந்த வகையில வந்து பணம் வரும், லாபங்கள் வரும், பொருளாதார ரீதியாக தேவைக்கேற்ப பணம் வரும். ஆனா கொஞ்சம் நிறைய எக்ஸ்பென்சஸும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல சில பேர்ல புதிய தொழிலை கையில எடுக்கிறதுக்கும் புதிய தொழில் தொடங்கலான்ற எண்ணங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அந்த புதிய திட்டங்கள், புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னாக்க நிச்சயமா நீங்க உங்க சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு செய்யுங்க. அலைச்சல்கள், பயணங்கள் நிறையவே இருக்கும். ஒரு முடிவு எடுக்க முடியாத சில விஷயங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். முடிவெடுக்கிறதுக்காக நிறைய போராடுவீங்க. ஆனா எந்த முடிவுமே கடைசியில வந்து கரெக்டா வராது. அல்லது நம்ம எடுக்க தப்பா முடிவெடுத்துருமோன்ற ஒரு பயம், எதிர்கால பயம் பற்றிய கவலைகளும் இருந்துகிட்டே இருக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, எந்த முடிவுமே எடுக்காதீங்க, அல்லது முடிவு எடுக்கணும்னு போராடாதீங்க. இன்றைய வேலையை அன்னன்னைய வேலைக்கு அண்ணன்ற காரியத்தை செஞ்சு முடிச்சிருங்க கரெக்டா. ஆட்டோமேட்டிக்கா ஒரு நல்ல முடிவே உங்களுக்கு வரும். அதாவது சில வாழ்வியல் நடைமுறைகளை கொஞ்சம் மாத்திக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு டிராவல் போயிட்டு வர்றது, கொஞ்சம் மனம் விட்டு பேசுறது, க வாழ்க்கை துணைவரோட கருத்து வேறுபாடு இருந்தா கூட வெளிப்படைத்தன்மையோட வாழ்க்கை துணைவரோட இருக்கிறது, எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஃபேமிலி லைஃப்ல இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் குறையும், ம மன வருத்தங்கள்லாம் நீங்கும். பழசையே போட்டு பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து மேலும் மேலும் ஈகோ கிளாஷ் ஆகிக்கிட்டு வருத்தத்தை கொடுத்துரும். ஸோ இதுதான் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் எந்தெந்த தொழில்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங், கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, சிறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாக இருக்கும். விவசாயம், மண்மனை, ரியல் எஸ்டேட்டு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். கமிஷன் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வுக்கான செய்திகள் வரும். அதே போல ஆசிரியர் பணி, வக்கீல் இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு வருமான உயர்வோ அல்லது ஏதோ ஒரு வகையில லம்சம் அமௌண்ட்டோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது அந்த செய்தியாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் உடல்நல விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. வாழ்க்கை துணைவர், பிள்ளைகள் உடல் நலத்தெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துங்க. பண விரயம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாதீங்க. கவர்ச்சிகரமான திட்டத்தை நம்பி எதுலையும் முதலீடு செய்யாதீங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் எது ஆரம்பிக்கிறதா இருந்தாலையும் கம்பல்சரி ஆரம்பிச்சே தீரணும்னாக்க உங்க பேர்ல இல்லாம வாழ்க்கை துணைவரோ அல்லது மற்றவர்களுடைய முன்னிலைப்படுத்தி அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது வந்து பெட்டரா ஒர்க் அவுட் ஆகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து போகும். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது, விட்டு கொடுத்து போறது நல்லது. எதையும் வெளிப்படையா பேசுறது நல்லது. அதே போல மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது ஒரு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலையில கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரும். ஆனாலும் நல்ல தாம்பத்திய வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில பேருக்கு வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் அல்லது குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியில போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு பிள்ளைகள் வகையிலேயோ அல்லது வாழ்க்கை துணைவர் வகையிலேயோ சில மன அழுத்தங்களும் வந்து போகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக ஆடம்பர செலவுகள் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை, அதனால சுபக்கடன் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அடுத்தது உத்திரம் ஒன்னாம் பாதம். உத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நல விஷயத்துல கவனமா இருங்க. அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். அதே போல வருமானம் வரும், பிரச்சனை கிடையாது. பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு ஒரு நல்ல இடமாற்றம் கிடைக்கும். புதிய திட்டங்கள், குறிப்பாக சுப விரயங்கள் நிறையவே ஏற்படும். அதாவது வீடு கட்டுறது அல்லது சொத்து வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, ஆனா கவர்ச்சிகரமான திட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம எச்சரிக்கையா இருக்கணும். சில பேருடன் கருத்து வேறுபாடுகள், அண்ட அயலாளர்கள் அல்லது சில பொறாமைக்காரர்கள், போட்டியாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால எந்த ஒரு திட்டத்தையும் வெளிப்படையா சொல்லி செயல்படுத்தாம பொறுமையா இருங்க. நீங்க இருக்கிற இடத்தையே காட்டிக்காம இருங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மொத்தத்துல இந்த மாதம் வந்து கொஞ்சம் கலவையான மாதம் தான். அதாவது வளர்ச்சியும் இருக்கு, தொழில் ரீதியாக, குடும்ப வாழ்க்கை, உறவுகள்லாம் சில முரண்பாடுகளும் இந்த காலகட்டத்துல இருக்கு. அதை சமாளிக்கிறதுக்கான வழிமுறைகளையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான் தான். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.